வாழ்க்கையில் வந்ததற்கு நன்றி. காதல் தோல்வியால் உச்சகட்ட விரக்தியில் ராஷ்மிகா மந்தனா. ராஷ்மிகா மந்தனா இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கும் பதிவால் அவருக்கு காதல் தோல்வி ஏற்பட்டு விட்டதான்னு ரசிகர்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. கன்னடா சினிமாவில் அறிமுகமான ராஷ்மிகா மந்தனாவுக்கு தெலுங்கு சினிமா பலத்த வரவேற்பை கொடுத்துச்சு. விஜய் தேவர்கொண்டாவுடன் அவங்க நடித்த கீத கோவிந்தன் படத்துல அவங்களுடைய நடிப்பும் அழகும் ரசிகர்களையும் திரைத்துறையினரும் கவர அடுத்தடுத்த ராஷ்மிகாவுக்கு பட வாய்ப்புகள் குவிய ஆரம்பிச்சுது. அதை சரியா பயன்படுத்திக்கிட்ட ராஷ்மிகா அசுர வேகத்துல வளர்ந்தாங்க. தொடர்ந்து பல தெலுங்கு படங்கள்ல நடிச்சிட்டு வந்த ராஷ்மிகா மந்தனாவுக்கு புஷ்பா படம் பெரும் திருப்பு முனையா இருந்துச்சு. அந்த படம் பேன் இந்தியா படமாக வெளியாகி மெகா ஹிட் ஆனதால ராஷ்மிகா மந்தனாவுக்கு மேலும் புகழ் வெளிச்சம் கிடைச்சது. அதே மாதிரி அந்த படத்துல அவங்க ஆடிய நடனமும் பெரும் வரவேற்பை பெற்றுச்சு. புஷ்பா படத்தின் மெகா ஹிட்டுக்கு பிறகு ராஷ்மிகா மந்தனா நேஷனல் கிரஷ் என்ற பெயரை பெற்றாங்க. அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் பயங்கர கியூட்டா இருக்குன்னு ரசிகர்கள் சிலாகிக்க ஆரம்பிச்சாங்க. சூழல் இப்படி இருக்க தமிழ்ல சுல்தான் படத்தில் நடிச்சாங்க. ஆனா அந்த படம் தோல்வியை சந்திச்சுது. விஜயுடன் நடித்த வாரிசு படமும் தோல்வியை சந்திச்சதால கோலிவுட்டில் ஒரு நிலையான இடத்தை பிடிக்க போராடிட்டு இருக்காங்க. தமிழ்ல அவங்களுக்கு சறுக்கல் ஏற்பட்டாலும் ஹிந்தியில வாய்ப்புகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அந்த வகையில அவங்க கடைசியா ரன்பீர் கபூருடன் அனிமல் படத்துல நடிச்சிருந்தாங்க. சந்தீப் ரெட்டி வங்கா இயக்கிய அந்த படம் கடுமையான நெகட்டிவ் விமர்சனங்களை சந்திச்சாலும் வசூல் ரீதியா நல்ல ரெஸ்பான்ஸை பெற்றுச்சு. இந்த படத்துல ராஷ்மிகா ரொம்பவே கிளாமரா நடிச்சிருந்தாங்க. ரொமான்டிக் சீன்கள்ல நடிச்சதால அவங்களுக்கு பதினைந்து கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் பெற்றதா கூறப்படுது. இதற்கிடையே அவங்க விஜய் தேவர்கொண்டாவுடன் காதலில் இருப்பதாகவும் இரண்டு பேரும் வெளிநாட்டுக்கு அடிக்கடி பறப்பதாகவும் ஒரே வீட்டில் தங்குவதாகவும் கடந்த சில மாதங்களாகவே பேச்சு ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா அதற்கு ராஷ்மிகா மந்தனா சில முறை மறுப்பு தெரிவிப்பதும் பிறகு அமைதி காப்பதும் வாடிக்கையாச்சு. இந்த நிலையில அவங்க தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டிருக்கும் பதிவு அவங்க விரக்தியின் உச்சத்துல இருக்கிறாங்கன்ற சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. அந்த பதிவில் அவர் உன்னிடம் ஒன்று சொல்ல வேண்டும், எனது வாழ்க்கையில் வந்ததற்கு நன்றின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இதனை பார்த்த ரசிகர்கள் விஜய் தேவர்கொண்டாவை மனதில் வைத்துதான் ராஷ்மிகா மந்தனா இப்படி ஒரு விரக்தியான பதிவை போட்டிருக்காங்கன்னு கமெண்ட் செய்து அந்த பதிவை ட்ரெண்ட் ஆக்கி வராங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனுக்குடன் கண்டு மகிழ சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும்.